சிவபெருமான் தனு கரண புவன போகத்தை கொடுக்கிறார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. உடம்பை கொடுத்திருக்கார், உலகத்தை கொடுத்திருக்கார், அதுல அனுபவத்தையும் கொடுக்கிறார். இறைவனை வழிபட்டு வழிபட்டு நம்முடைய புண்ணிய பாபங்கள் சமமாகணும். புண்ணிய பாபத்தை அழிக்காம மோட்சம் அடைய முடியாது. இருவினை ஒப்பு. இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற பற்றுல இருந்தெல்லாம் விலகி உயிரானது சிவத்தையே சார்ந்திருக்கும். மல பரிப்பாக்கம். அப்படி சிவத்தையே சார்ந்திருக்கிற போது சிவத்தோட அருள் உயிர் மேல பரவும். அதுக்கு பேரு சக்தி நிபாத்தம்னு பேர். அப்ப முக்தி பேரின்பத்தை உயிர் அனுபவிக்கும், பசு அனுபவிக்கும். இருவினை ஒப்பு, மல பரிப்பாக்கம், சக்தி நிபாத்தம், முக்தி. இதுதான் சைவத்தினுடைய முக்கியமான உபதேசம். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியே.